Hello and welcome to Palluyir.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஸ்ட்ரைப் நெக் மங்கூஸ். இது வந்து நம்ம ஃபீல்டில் பார்க்குற சாதாரண கிரே மங்கூஸ் கிடையாது. இது வந்து ஸ்ட்ரைப் நெக் மங்கூஸ். அதனுடைய கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்ட்ரிப் இருக்கிறது பார்க்கலாம். தமிழில் வந்து பட்டை கழுத்து கீரி இல்லைன்னா வரி கழுத்து கீரி அப்படின்னு. இது அளவில் கொஞ்சம் பெருசான சைஸில் இருக்கிற மங்கூஸ், கீரிப்பிள்ளை, தமிழில் கீரிப்பிள்ளை இல்லையா? ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னா, இதில் வந்து இது முட்டையை நிறைய திருடி சாப்பிடும். பறவைகளினுடைய முட்டையை, பாம்பு முட்டையை திருடி சாப்பிடும். அது சாப்பிடும் போது அதனுடைய முன்னங்கால்கள் அதை எடுத்து அதை பாறையில் போட்டு உடைச்சி அதை சாப்பிடும். அது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிஹேவியர். தண்ணி இருக்கிற இடத்துல நல்லா இருக்கும். மற்ற மங்கூஸ் மாதிரி இல்லாமல் இது பகல் நேரத்தில் நல்லா வெளியே வரும். இப்போ பாருங்க, மழை ஏற்கனவே ஆரம்பிச்சிச்சு, நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கப்ப அதில் வந்து வெளியே வந்து அழகாக தோண்டி ஏதாவது உணவு ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குது. மங்கூஸ்லேயே ஒரு பெரிய வகையான மங்கூஸ், ஸ்ட்ரைப் நெக் மங்கூஸ், ஒரு பியூட்டிஃபுல் அனிமல் இன்னைக்கு பார்த்தோம். Thanks to the nature for presenting such opportunities for us to witness such a wildlife.
Okay.